ஒன்றுல இருந்து இன்னொன்றை விளங்குற பாருங்க. ஆனா விளங்குறது வந்து பொருத்தமா இருக்கணும். நீங்க பாட்டுக்கு சம்பந்தம் இல்லாததுல, உதாரணமா தங்கத்துல நான் சட்டையை போட்டுக்கிறேன்னு சொல்லக்கூடாது. தங்கத்துல மூக்கு வச்சாங்கல்ல, நான் தங்கத்துல சட்டை போட்டுக்கிறேன். அட சட்டைக்கு மூக்குக்கு ரெண்டு ஒன்னா? எதுக்கு தங்க மூக்கு அனுமதிச்சாங்க? அது சளி உற்பத்தி ஆகும், துர்வாடை வரும், அதுக்கு அனுமதிச்சாங்க. நீ அதை வச்சுக்கிட்டு எப்படிப்பா தங்க சட்டை எப்படி போடுவ? சட்டை போடாட்டி தங்கத்துல துணியில போட்டா அதனால என்ன கெடுதி வந்துரும், தங்கத்துல செஞ்சு போட்டா என்ன அதனால அந்த அதை மாத்தி அமைக்கும் விளங்கணுமா இல்லையா? பொருத்தமா இருக்கணும். இதே மாதிரி ஒரு இதை வந்து சட்டங்களா தத்துவமா சொல்வதை விட உதாரணங்களால் சொன்னால் உங்களுக்கு தெளிவா விளங்கும் இந்த கியாசுங்கிறது. அப்ப இதுல என்ன பிரச்சனைன்னு கேட்டா, தங்கப்பல் வைக்கலாம், பல்லு உடைந்தவர்கள் வந்து மாற்று பல்லாக தங்கத்திலிருந்தே ஒரு பல்லு செய்து வைத்துக் கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு சட்டம் Hadhees இல் நேரடியாக இல்லை, மறைமுகமாக இருக்கிறது. அது மூணாவது ஆதாரம் என்று சொல்ல தேவையில்லை, அதுவும் Hadhees தான். தங்கத்துல பல்லு வைக்கலாம் என்பது இதுதான் Hadhees. Hadhees ல நேரடி அர்த்தம் ஒண்ணு, அதிலிருந்து சிந்தித்து விளங்குகிற கருத்து ஒண்ணு, ரெண்டுமே அந்த Hadhees தான் அடிப்படை. இப்படி கேட்கிறேன், இந்த மூக்குடைய Hadhees இல்லாவிட்டால் நீங்க பல்லுக்கு தீர்ப்பு சொல்லியிருக்க முடியுமா? அப்ப அடிப்படை எது? இந்த தீர்ப்பு எதை வச்சு நீங்க வந்தீங்க? அந்த தங்க மூக்கு என்ற ஒரு Hadhees மாத்திரம் கிடைத்திருக்காவிட்டால் தங்க அணியக்கூடாது, அதனால தங்க பல்லு வைக்க கூடாதுன்னு நம்ம தீர்ப்பளிச்சிருப்போம். ஒரு அடிப்படையாக அது திகழ்கிறத பார்க்கிறோம். அதே மாதிரி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணிக்கு வந்து ஒரு நோய் இருந்தது. என்ன நோய் என்று சொன்னால், இந்த மாதவிடாய் இருக்கு பாருங்க, அது வந்து ஒரு குறிப்பிட்ட நாள் வந்து நின்றும். 3 நாள், 5 நாள், 7 நாள், 10 நாள், ஒவ்வொருத்தருடைய உடல் அமைப்புக்கு தகுந்தவாறு மாதவிடாய் ஏற்பட்டு நின்றுவிடும். ஒரு பெண்மணிக்கு என்ன பண்ணதுன்னு கேட்டா, 30 நாளும் அந்த ரத்த போக்கு போய்கிட்டே இருக்கிறது. எது மாதவிடாய் எது நோய் என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு. மாதவிடாய்னா அந்த நேரத்தை தொழுவ கூடாது, மாதவிடாய் நின்ற உடனே தொழுவணும், இப்படி எல்லாம் சட்டங்கள் இருக்கிறது. எப்ப பார்த்தாலும் ரத்தப்போக்கு இருந்தா அப்ப மாதவிடாய் இதை தொழுவே கூடாது. அப்ப எப்படி இதை எப்படி டிசைட் பண்றது எப்படி அப்படின்னு ஒரு பிரச்சனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல ஒரு பெண்மணிக்கு ஏற்படுகிறது. நபிகள் நாயகத்திட்ட வந்து கேட்கிறாங்க. இப்ப நபிகள் நாயகம் என்ன பண்றாங்கன்னு கேட்டா, இந்த நோய் வருவதற்கு முன்னால் உனக்கு எத்தனை நாள் மாதவிடாய் வந்துச்சோ அந்த நாளை கணக்கு பண்ணி இதுல வந்து நீனா தீர்மானிச்சுக்க. உதாரணமா ஒரு 7 நாள் மாதவிடாய் வந்துச்சா, இப்பதான் ரத்தப்போக்கு உனக்கு வந்துருச்சா, ஒவ்வொரு மாசத்திலையும் ஏதாச்சும் ஒரு நிர்ணயித்த ஒரு 7 நாளை மாதவிடாய்னு முடிவு பண்ணிக்கிட்டு போ. மீதி உள்ள 23 நாள்லையும் அது ரத்தம் போய்கிட்டே இருந்தாலும் பரவாயில்லை, அது நோயின்னு நினைத்து கொண்டு நீ வந்து தொழுதுக்க அப்படின்னு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. சொல்லும் போது சேர்த்து சொல்றாங்க, ஆனால் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செய்து கொள். இப்ப லொகருக்கு தொழுதுட்டாங்க, ஒழு செஞ்சுட்டு அசர் வரப்போகுது, ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்குது, அசருக்கு ஒரு தடவை ஒழு செஞ்சுக்கணும். நமக்கு அப்படி இல்லை, மத்தவங்க அந்த நோய் இல்லாதவங்களுக்கு அப்படி கிடையாது. ஒழு நீங்கவில்லை என்றால் ஒரு நாள் முழுசும் கூட ஒழு செய்யாம இருக்கலாம். லொகருக்கு ஒழு செய்யறோம், நம்மகிட்ட இருந்து சிறுநீர் கழியல, மலம் கழியல, காற்று பிரியல, மறுபடியும் அப்படியே அசர் தொழுதுக்கலாம். மறுபடியும் கை கால் முகத்தை கழுவி ஒழு செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. இது மாதிரி மகரிப தொழுவலாம், இஷா தொழுவலாம், ஏதாச்சும் ஏற்பட்டால் தான் அந்த தொழுகையை வந்து ஒழு செய்யறத வந்து நம்ம செய்ய வேண்டிய அவசியம் ஏற்படும். இப்ப இந்த பெண்மணிக்கு என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, வந்துகிட்டே இருக்குல்ல, ஒரு தொழுகைக்கு ஒரு தடவை ஒழு லொகருக்கு செஞ்சிரு, அசர் வந்துருச்சுன்னு சொன்னா அது வந்து ஒண்ணு வெளிப்படாட்டாலும் உனக்கு ஓடிக்கிட்டே இருக்குல்ல, அதனால அதுக்கு ஒரு ஒழு செஞ்சுக்க அப்படின்னு சொன்னாங்க. ஒழு செய்யறதுனா தூய்மைப்படுத்திக் கொள்வது. முஸ்லீம் அல்லாத சகோதரர்கள் இருப்பாங்க, புரிஞ்சுக்கிறதுக்காக வேண்டி, அது எதுவும் புரியாம போயிடக்கூடாதுல்ல, தூய்மைப்படுத்திக் கொள் என்று சொன்னார்கள். இப்ப நம்ம இது நேரடியாக உள்ள சட்டம். இந்த மாதிரி ஒரு பெண்மணி இப்ப இருந்தாங்கன்னு சொன்னா அவங்களுக்கு இதுதான் சட்டம் இல்லையா? அதே நேரத்தில் வந்து இதுல இருந்து வேற ஒரு சட்டத்தை நமக்கு விளங்க முடியும். எப்படி விளங்க முடியும்? ஒரு மனிதன் இருக்கிறான், அவனுக்கு எப்ப பார்த்தாலும் ஆணோ பெண்ணோ எப்ப பார்த்தாலும் சிறுநீர் கசிஞ்சுக்கிட்டே இருக்கிறது. சுகர் இன்சுலின் சரியா சுரக்கலன்னு சொன்னா, சுகர் வந்து ரொம்ப முத்தி போச்சுன்னு சொன்னா, உடம்பு வந்து இந்த கண்ட்ரோல் பண்றதை இழந்துரும். சிறுநீரகம் சரியா செயல்படலைன்னு சொன்னா அந்த சிறுநீரை பிடிச்சி கண்ட்ரோல் பண்ணி வைக்கணும் இல்லையா? அந்த கண்ட்ரோல் நீங்கிரும். முகத்தை கழுவணும்னு போயிரும், மறுபடியும் முகத்தை கையை மறுபடியும் போயிரும். இவன் தொழுகிறதா என்ன, இவன் இப்படி ஒருத்தர் இருக்கான், இவன் கடமையா இல்லையா தொழுக, இவன் என்ன பண்றது? இப்படி யாருக்காவது காற்று பிரிகிற வியாதி இருக்குதான்னு நம்ம தேடி தேடி பார்த்தாலும் கிடைக்க மாட்டேங்குது. ரசூலுல்லாஹ் காலத்துல இப்படி நடக்கல. நபிகள் நாயகம் காலத்துல எந்த ஒரு ஆணோ எந்த ஒரு பெண்ணோ எனக்கு காத்து போய்கிட்டே இருக்குது என்று கம்ப்ளைண்ட் பண்ணல, எனக்கு சிறுநீர் போய்கிட்டே இருக்குது என்று யாரும் கம்ப்ளைண்ட் பண்ணல. அப்ப நம்ம இவனுக்கு தின்ன சட்டம் சொல்றது, இப்ப இவனுக்கு ஒரு வழி காட்டணும், இவனுக்கோ இவளுக்கோ என்ன செய்யணும், இப்ப வழி காட்டணும். நம்ம அந்த Hadhees தான் இப்ப எடுப்போம். என்ன எடுப்போம்? ரத்தம் ஓடிக்கிட்டே இருக்கு, அதுவும் அசுத்தம் ஓடிக்கிட்டே தான் இருக்கிறது, அதுவும் ஆடையில படும்போது அதுவும் நஜீஸா ஆகிக்கிட்டே தான் இருக்குது. அப்படி இருந்து கூட ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க? தொழுவ அனுமதிச்சாங்க. அதனால இந்த சிறுநீர் என்பது கண்ட்ரோல்ல இருக்குது பாருங்க, அவனுக்கு ஒரு சட்டம், கண்ட்ரோல் பண்ண முடியாதவனுக்கு ஒரு சட்டம். கண்ட்ரோல் பண்ண முடிஞ்சுன்னு சொன்னா சிறுநீர் கழிச்சிட்டு வந்து சுத்தப்படுத்தி தொழுவு அப்படின்னு சொல்லுவோம். கண்ட்ரோல் பண்ண முடியல என்று சொன்னா அது வாக்க ஒரு ஓடிக்கிட்டு கிடக்கு, நீ பாட்டு தொழுதுகிட்டு, ஒரு பக்கம் ஓடிக்கிட்டே கிடக்கு, நீ ஒரு பக்கம் தொழுதுகிட்டே இருப்பா. அது வெளிப்படுறதுனாலையும் ஒன்றை தொழுக பாதிக்காது, உன்னுடைய ஆடைகள் அது படுவதனாலையும் உன்னுடைய தொழுகை பாதிக்காது அப்படின்னு ஒரு சட்டத்தை இதுல இருந்து எடுக்க முடியுமா முடியாதா? எடுக்கலாம். நீங்களே சிந்திச்சு, ஆமா கரெக்டா இருக்க, ரெண்டு மேட்ச் ஆகுதே. ஆனா ரசூலுல்லாஹ் வந்து சிறுநீருக்கு இதை சொல்லல.
காத்து பிரிகிறதுக்கு இதை சொல்லல, ரத்த போக்குக்கு தான் சொன்னார்கள். ரத்த போக்குக்கு சொன்ன அந்த சட்டம் இதுக்கு பொருந்துமா பொருந்தாதா? நல்லா பொருந்தும். காத்து போய்கிட்டே இருக்கிறார் ஒரு ஆளு, போனா போயிட்டு போய் தொழுதுட்டே, அதனால என்ன இருக்கு? உன் கண்ட்ரோல்ல உள்ளவனுக்கு சட்டம் போட்டா கண்ட்ரோல் இல்லாதவனுக்கு அதே சட்டத்தை போட முடியுமா? அல்லாஹ் சொல்றான், லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்ஆஹா, எந்த ஆத்மாவையும் அதன் சக்திக்கு மீறி அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான் அப்படின்னு இருக்கிறது. அப்ப இதை விளங்கிக்கிறோம். அப்ப இதுல என்ன சொல்றோம்? இந்த காற்று பிரிஞ்சுக்கிட்டே ஒருத்தருக்கு இருந்தால் ஒவ்வொரு தொழுகைக்கும் ஒழு செய்யணும். லோகருக்கு ஒழு செஞ்சிடணும், தொழுதுகிட்டே இருக்கணும், போய்கிட்டே இருக்கணும், அதை பத்தி கவலை இல்லை. அசர் வந்துருச்சுன்னு சொன்னா மறுபடியும் இருக்கா ஒழு செஞ்சுக்கணும், மகரிபு வந்தால் மறுபடியும் ஒழு செஞ்சுக்கணும், போறதை பத்தி கவலை இல்லை.